ஹாய் நண்பா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட் நியூஸ். அதாவது நம்மளுடைய ஃபினாமினல் ஏஜே ஸ்டைல் இன்றைக்கி நடந்த ஸ்மாக்டவுனில் ரிட்டன் ஆகிட்டார். ரிட்டன் ஆனது இல்லாமல் ஒரு பெரிய சம்பவத்தையும் நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் படைச்சிட்டாரு. அது என்னன்னா, நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் ரிட்டன் வந்து நம்மளுடைய ரோமா நம்மளுடைய rondy Orton எல்ஏ நைட்டையும் சேவ் பண்ணுறதுக்காக நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் ரிட்டன் வந்திருப்பார். ரிட்டன் வந்து SmackDown முடிகிறப்ப நம்மளுடைய ஏஜே ஸ்டைலு நம்மளுடைய எல்ஏ நைட்டே அட்டாக் பண்ணிவிட்டு இறங்கி போயிடுவார். அங்கேருந்த ஏஜே ஸ்டைலுக்கும் ஏன்டா அட்டாக் பண்ணணும்னு தெரியல. அங்கேருந்த நம்மளுடைய rondy ஓட்டனுக்கும் சரி, நம்மளுடைய எல்ஏ நைட்டும் சரி, நம்மளுடைய Roman Reigns இவன் எதுக்கு வந்தான், இப்போ எதுக்கு காப்பாற்றினா, இப்போ திரும்ப எல்ஏ நைட்டை எதுக்கு அடிச்சுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷன்லேயே இந்த ஸ்மாக்டவுனை முடிச்சுட்டாங்க. நான் போன ஒரு வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், அதாவது எப்படியும் நம்மளுடைய ராயல் ரம்பிளில் நம்மளுடைய rondy Orton நம்ம ரோமன் ரெயின்ஸை சேலஞ்ச் பண்ணிட்டாரு இன்றைக்கி நடந்த ஸ்மாக்டவுனில். எப்படியும் நம்மளோட ராயல் ரம்பிளில் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்மளுடைய ரேண்டிக்கும் கண்டிப்பாக அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அதாவது எல்ஏ நைட்டு அப்படி இல்லைன்னா ஏஜே ஸ்டைலோட இன்வால்மெண்ட்டால் இந்த மேட்ச் ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகிறதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குன்னு அதே மாதிரி தான் நடக்க போகுது. இந்த மேட்ச் கண்டிப்பாக நடந்தாலும் நம்மளுடைய எல்ஏ நைட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய ஏஜே ஸ்டைலாக இருக்கட்டும், கண்டிப்பாக இதில் இந்த மேட்ச்சில் இன்டர்ஃபரன்ஸ் ஆகி இந்த மேட்ச்சு ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகிறதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க எதுக்காக இந்த Roman Reigns கூட மோத போகிறாங்க அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லி முடிச்சிடறேன் நான். ஏன்னா நம்மளுடைய எல்ஏ நைட் க்ரௌன் சொல்ல நம்மளுடைய எல்ஏ நைட்டுக்கும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் Roman Reigns என்னை க்ளீனாக பீட் பண்ணல, அதாவது ஜிம்மி யூஸோட உதவியால் தான் என்னை பீட் பண்ணி என்னை ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எல்ஏ நைட் சொல்கிறாரு. அது இல்லாமல் ஒரு இன்டர்வியூவில் கேட்டதுக்கு, இல்லை நான் அதாவது ரோமன் ரெயின்ஸோட டைட்டில் ரேஜனை முடிக்க போகிறது யார் அப்படின்னு கேட்டால் வேறு யார் இல்லை, நான் தான், என்னோட கையில் தான் ரோமன் ரெயின்ஸோட தோல்வி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எல்ஏ நைட் சொல்கிறாரு. ரெண்டாவதாக நம்மளுடைய வைப்பர் rondy Orton. rondy Orton 18 மாதம் இன்ஜுரிக்கு காரணம் யாருன்னா பிளட் லைன், அதாவது ரோமன் ரெயின்ஸோட கசின் பிரதர்ஸ் எல்லாமே அந்த பிளட் லைன் அப்படிங்கிற அந்த ஒரு டீம் தான் என்னை 18 மாதமாக இன்ஜுரியில் இருக்கிறதுக்கு காரணம். அதை ரிவெஞ்ச் எடுக்கிற விதமாக நான் கண்டிப்பாக Roman Reigns கூட மோதி அவனோட டைட்டிலை நான் பறிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய rondy Orton ஒரு பக்கம் இருக்கா. மூணாவதாக நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேன் Cody வந்து ரெசல்மேனியா 39ல் நம்மளோட Roman Reigns கூட தோத்துட்டாரு. அதோட ரீமேட்சாக ரெசல்மேனியா 40ல் நான் கண்டிப்பாக Roman Reigns கூட நான் மோதி அவனோட சாம்பியன்ஷிப்பை நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோடி ஒரு பக்கம் நிற்க. இது இல்லாமல் நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் வந்து என்ன 6 மாதமாக இன்ஜுரியில் ஆக்கினது யாருன்னா பிளட் லைன். அதாவது அந்த பிளட் லைனை நான் ரிவெஞ்ச் எடுக்கிற விதமாக நான் கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் கூட நான் மோதியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் ஒரு பக்கம் நிற்க. சரிப்பா இவனுங்க தான் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய ராக் வேறு. ராக் என்ன சொல்கிறான்னா, ரெசல்மேனியா 40 நடக்கிறப்ப எனக்கு எந்த ஒரு ஷெட்யூலும் இல்லை, அதாவது எந்த ஒரு ஷூட்டிங்குமே இல்லை, நான் இப்போ ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கேன், நான் கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸ் கூட ரெசல்மேனியாவில் நான் ஒரு மேட்ச் பண்ண நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ராக் ஒரு பக்கம் சொல்கிறாரு. இது எல்லாம் பார்த்தா அநேகமாக ரெசல்மேனியா 40ல் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸை வச்சு ஒரு எப்படின்னா, அதாவது ரோமன் ரெயின்ஸை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு போர்க்களமே நடக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது கேஜிஎஃப்ல சொல்கிற மாதிரி பிணந்தின்னி கழுகுகள் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸை சுற்றி நிறைய பேர்கள் அவரோட டைட்டில் ரேஞ்சினா முறியடித்து நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் ரேஜனுக்காக ஒரு கூட்டமே ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதில் ரெசல்மேனியா 40ல் நம்மளுடைய Roman Reigns versus LA Knight versus Randy Orton versus Cody versus Rock match, இது ஒரு 5-1 மேட்சாக நடந்தால் உண்மையிலுமே ஒரு தரமான மேட்சாக இருக்கும். ஏன்னா இந்த மேட்ச் வந்து ரெசல்மேனியாலாம் மாதிரி ஒரு யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக 5 பேர் மோதுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே இப்போ இருக்க சூழ்நிலையில் ஒரு ரேரான விஷயமா இருக்குது. இந்த மேட்ச்லாம் கண்டிப்பாக ரெசல்மேனியா மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டில் நடந்துச்சுன்னா உண்மையிலுமே அதிகமான ஒரு ஆடியன்ஸ்லாம் அதிகமாக ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி WWE அதிகமான ஒரு வருமானத்தை கண்டிப்பாக ஈட்டலான்னு சொல்லலாம். ரெசல்மேனியா மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டில் இது மாதிரி ஒரு மேட்ச் நடந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு உங்களோட கருத்து சொல்லுங்கள். அப்படி இல்லாமல் இல்லை Roman Reigns கூட இந்த மேட்ச் 5 பேர் மோத வேணாம், Roman Reigns சிங்கிளாகவே ஏதாவது ஒரு ரெஸ்லர் கூட மோதினா நல்லாவே இருக்கும் அப்படின்னா அந்த ரெஸ்லரோட பேரை மறக்காமல் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ண. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா. இது உங்கள் Wrestling Tamil VK, நான் உங்கள் விவிகே பிரதர்ஸ்.